Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தமிழ்நாடு அரசியல்வாதிகள் தங்களின் திரைப்படங்களை பணத்துக்காக ஹிந்தியில் டப்பிங் செய்ய கூறிவிட்டு ஹிந்தியை எதிர்ப்பது ஏன் என்று எனக்கு புரியவில்லை. பாலிவுட்டிலிருந்து பணத்தை விரும்பும் அவர்கள் ஏன் இந்தியை ஏற்க மறுக்கின்றனர்? இது எந்த மாதிரியான லாஜிக் என்று ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். ஆந்திராவில் தெலுங்கு தேசம், ஜனசேனா மற்றும் பாஜகவின் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. தெலுங்கு தேசம் கட்சியின் சந்திரபாபு நாயுடு முதல்வராக உள்ளார். ஜனசேனா கட்சியின் தலைவர் பவன் கல்யாண் துணை முதல்வராக இருக்கிறார். இந்த நிலையில்தான் ஜனசேனா கட்சி உருவானதன் பனிரெண்டாவது ஆண்டு விழா ஆந்திர மாநிலம் பிரதாபுரத்தில் நேற்று நடந்தது. இந்த விழாவில் நடிகரும் துணை முதல்வருமான பவன் கல்யாண் தமிழக அரசியல்வாதிகளை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். தமிழகத்தில் மும்மொழி கொள்கைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மும்மொழி கொள்கை மூலம் மத்திய அரசு ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பதாக திமுக, அதன் கூட்டணி கட்சிகள் அதிமுக, நடிகர் விஜயின் தவெக, பாமக உள்ளிட்ட பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதனால மும்மொழி கொள்கை விஷயத்துல தமிழகத்துல பாஜக மட்டுமே ஆதரித்து வருகிறது, பிற பெரும்பான்மையான கட்சிகள் அதனை எதிர்த்து வருகின்றன அப்படின்னு சொன்னாரு. இப்படியான சூழல்ல தான் ஹிந்தியை ஏற்காமல் இருப்பது தொடர்பா தமிழக அரசியல் கட்சிகளின் தலைவர்களை நடிகரும் ஆந்திர துணை முதல்வருமான பவன் கல்யாண் கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது தொடர்பா பவன் கல்யாண் பேசுறப்போ, இந்தியாவுக்கு தமிழ் உள்ளிட்ட பல மொழிகள் தேவையா இருக்கு. இரு மொழிகள் மட்டுமே போதாது. நம் நாட்டுல ஒருமைப்பாடு பேணுவதற்கு மட்டுமின்றி மக்களிடையே அன்பையும் ஒற்றுமையும் வளர்க்க பன்முகத்தன்மை அடிப்படையில் பல மொழிகள் ஏற்கணும். அதே போல சமஸ்கிருதத்தை சிலர் ஏன் விமர்சிக்கின்றனர் என்பது எனக்கு புரியவில்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. மேலும் தமிழக அரசியல்வாதிகள் தங்களின் திரைப்படங்களை பணத்துக்காக ஹிந்தியில் டப்பிங் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஏன் ஹிந்தியை எதிர்க்கிறாங்க அப்படின்னு புரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாலிவுட்டிலிருந்து பணத்தை விரும்பும் அவர்கள் ஏன் ஹிந்தியை ஏற்க மறுக்கின்றனர்? இது எந்த மாதிரியான லாஜிக் அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.